ராஜா தம்மம்பட்டி முன்னாள் நகர செயலாளர் டிஎம்கே சம்பந்த மாடு சேலம் மாவட்டம் வடக்கு புதூர் கடைக்கோட்டை சிங்கம்மா மாடு தம்மம்பட்டி தேமுதிக விஜய் கார்பரேட்டர் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் விஎம்ஓ குரூப்ஸ் ஜல்லிக்கட்டு விழா குழு அருமையான மாடு மாடி ஆடுதுப்பா.
டைனிங் டேபிளா? டைனிங் டேபிள் மன்னிக்கணும். ஓகே ஓகே
ஆளுநர் செந்தில் தொண்டமான் பேட்டை காளை தெலுங்கு சுரேஷ் வழங்கும் ஒரு ஃப்ரிட்ஜ். எம் செந்தில் தொண்டமான் மாடு ஐந்து ரோடு பாலான வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். எஸ்கே தீவனம் வழங்கும் ஒரு தீவனம் காடு புடிச்சா புடிச்சு புடிச்சா புடிச்சு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஒரு ராயல் என்ஃபீல்டு புல்லட் டுப் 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 புல்லட் புல்லட் ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ புடி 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 புடிச்சு பார் புடிச்சு பார். ஒரு ராயல் என்ஃபீல்டு ஒரு ராயல் என்ஃபீல்டு. இலங்கை அமைச்சர்னா கொக்கா நானா அமைச்சர் மாடுப்பா. ஒரு ஆளு ஒரு ஆளு. அடே ஆத்தாடியே, எத்த தண்டி மாடியா இது? அடேங்க அப்பா, ஏசி கேரவன் தான் நினைக்கிற மாடு. அருமையான மாடு மாடு அருமையான கண்டுக்குட்டி. ஏய் அடுத்த மாடுப்பா எஸ்ஐ ஆனந்த மாடு. காவல்துறை மாடு விடுறாரு, முடிஞ்சா புடிச்சு பாரு. ஏ மாட்டை பிடிங்கயா, பேரிகார்டை பிடிக்கிறீங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் லால்குடி தளபதி காத்தால் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான வீரன் தம்பி மாடுபிடி வீ சேலம் மாவட்டம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் பைரவர்.
ரமேஷ் அறுத்து விடு ரமேஷ்.
அருமையான மாடியா, சூப்பர் மாடு மாடு வெற்றி பெறுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. ஏ டைனிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிளா. மாடு பிடிக்கிற சிவாஜி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். கட்டப்பாட்டு நினைவு குழு நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் அண்ணன் ராஜா அவர்களின் துருவன்பா.
ஏய் தம்பி, ஏய் விடு மாட விடு. ஏய் வெள்ள ஏய்
அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேர் வாசிங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பிளீஸ் இருங்க. சேலம் ராஜா நீங்க தான் நிக்கணும்.
ஏய் கேட்ட தரப்பா கேட்ட தரப்பா தம்பி கேட்ட தர.
அடுத்த மாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கம். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தின் மதுரை மாவட்டம் பாலமேடு கண்ணன் சார்பாக கோம்பை பிரதர்ஸ் கேடி சுதீக்ஷன் மாடு வெற்றி பெறுதுப்பா. சிஎன்பி சிவா மாடு காளியம்மன் செவனைப்பா. அருமையான மாடு மாடு வெற்றி பெறுதுப்பா. அந்த மாட்டுக்காரர் பாலா அவர்களின் வெற்றி.
மாடு
சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி இளந்தண்டல்.
விரட்டி ஆ அப்படி சேஸ் பண்ணிட்டாரு, சேஸ் பண்ணிட்டாரு.
ஏய் ஒரு நிமிஷம் ரமேஷ் ரமேஷ் மாடு இருக்காத.
விரட்டி விடு, பூரா விரட்டி விடு.
சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி
போட்டு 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 பின்னாடி போயா ராஜா. போட்டு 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 மாட்டுக்கார மாட்டை ஓட்டிட்டு போயிட்டாரு. பின்னாடி போ, உன் மாட்டை பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கான். சும்மா நீ மாதிரி நிக்க கூடாது.
பி ஆர் பேரவை சீலியம்பட்டி செந்திலன் மாடு.
பின்னாடி போ சொல்லுப்பா. மாட்டுக்காரன் பின்னாடி போ. ஏய் ஏய் ஆரியாவன் இருபத்தஞ்சு. ஏய் சும்மா இருக்க முடியாதா? புடியா புடியா, அந்த மாட்டை புடியா.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
பாத்துக்க
அருமையான மாடு தம்பி, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
ரமேஷ், டக்கு டக்குன்னு போட்டு ரமேஷ்.
போங்க
எத்தனை பேர் வந்திருக்கான் பாரு, மாடு கூட எத்தனை பேர் வரான் பாரு.
ஏய் மாட்டு நாகியம்பட்டி பால்கார சக்தி
அலோ பண்ணுங்க. ஒரு மாட்டுக்கு பதினஞ்சு பேர் இருபது பேர் வரான்.
மணிப்பா. ஒரு பட்டு சேலை.
மாட்டுக்காரன் பின்னாடி போயா, மாட்டுக்காரன் பின்னாடி போயா.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. நாலு பேர்கள் சிவாஜி கணேசன் பாமணி மாட்டை முடிச்சா ஐயாயிரம் ஒரு மோதிரம். தம்மம்பட்டி மாணிக்க ராஜேந்திரன் எஸ் கே எம் தீவனம். ராஜேந்திரன் மணிகேஸ்வர் வழங்கும் ஒரு தீவனமா. அரப்பான மோதிரம் ஒரு ஐயாயிரம் பணம். மாடு வெற்றி பெறுது. தம்மம்பட்டி செயின் மணி ராமசாமி மாடு வெற்றி பெறுது.
பூரா கண்ணு குட்டி தான் பிடிக்கிறாங்க. யாரும் வந்து மாட்டை பிடிக்க மாட்டாங்க. கண்ணு குட்டி தாண்டி போலடி மாட்டுக்கு பிரைஸ் கிடைக்காது.
வாழ்த்து.
கொம்பை பிடிக்காத. ஏய் கொம்பை பிடிக்காத, கொம்பை பிடிக்காத.
ஏய் தம்பி உள்ள கொப்பு பிடிக்காத தம்பி, தம்பி உள்ள வந்து பிடிக்காத
ஆம்பளை திமில புடியா, திமில புடியா.
தம்பி, உள்ள வந்து பிடிக்காத தம்பி.
கொம்பை பிடிச்சா உடனே பவுல் பண்ணிடுவாங்க. போஸ்ட் பண்ணிப்பா சீக்கிரம். அனுப்பிச்சு விடு, அனுப்பிச்சு விடு.
போடுங்க அவங்க மாட்டுக்கு
இப்ப அந்த கவர் யாருதா? மாட்டு பெருதியா, மாட்டை புடியா. ஓடுறா ஓடுறா ஓடுறா, போயிட்டு வர்றான்.
ஒரு ஆள் பிடி பாப்போம்.
ஏய் ஏய் அங்க நிக்கிறாள், வெளியே போ தம்பி. அந்த பச்சை கலரு மஞ்சள் கலரு பனியெல்லாம் வெளியே கிளம்பு.